முன்பொரு காலத்தில் தவம் இருக்கிறதுக்காக கைலாய மலையை விட்டு மகாதேவர் ரொம்ப தூரம் போகிறாரு. அப்போ பார்வதி தேவி ரொம்ப தனிமையை உணர்றாங்க. இங்கே யாராச்சும் தன் கூட இருந்தால் நல்லா இருக்குமே அப்படிங்கிற எண்ணம் அவங்களுக்கு வருது. ஒரு நாள் குளிச்சுக்கிட்டு இருக்கும்போது அவங்களுக்கு ஒரு எண்ணம் வருது, இந்த மஞ்சளை வச்சு நம்ம ஏன் ஒரு பாலகனை உருவாக்கக்கூடாது அப்படின்னு. அங்கே இருந்த மஞ்சளை வச்சு அழகான ஒரு பாலகனை உருவாக்குறாங்க பார்வதி. அவருக்கு உயிரையும் தராங்க. அந்த குழந்தை கண் முழிச்சோன்னா அம்மா அப்படின்னு கூப்பிட்ட உடனே பார்வதிக்கு ரொம்ப சந்தோஷம். அவங்களுக்கு கணபதி அப்படின்னு பேர் வைக்கிறாங்க. கணபதி ரொம்ப சுட்டிங்க, ரொம்ப குறும்பு. அம்மா சொல்ல தட்டாத பிள்ளை. அம்மா என்ன சொன்னாலும் ரம் மறுக்காமல் செஞ்சிடுவார். ஒரு நாள் பார்வதி தேவி குளிக்க போகிறப்ப விநாயகரை கூப்பிட்டு, விநாயகா நான் குளிக்க போகிறேன், யார் வந்தாலும் உள்ளே அனுமதிக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கம்பையை கொடுத்துட்டு போகிறாங்க பார்வதி. பார் விநாயகரும் காவல் அங்கே இருந்துகிட்ருக்காரு. அப்போ வந்து சிவபெருமான் தன் தவத்தை முடிச்சுட்டு கைலாய மலைக்கு வராரு. ரொம்ப நாள் கழித்து கைலாய மலைக்கு வந்ததுனால தன் மனைவியான பார்வதியை பார்க்கணும் அப்படிங்கிற ஆர்வத்தில் கைலாய மலைக்குள்ளே நுழையிறாரு. ஆனால் அங்கிருந்த குட்டி கணபதிக்கு வந்திருக்கிறது சிவபெருமான் அப்படிங்கிறது தெரியாது. பார்வதி தேவியும் சிவபெருமானை பற்றி எதுவுமே அவங்க விநாயகர்கிட்ட சொல்லலை. அதனால் வந்திருக்கிறது வேற யாரோ அப்படிங்கிற எண்ணத்தில் சிவபெருமானை தடுக்கிறாரு குட்டி கணபதி. எங்கள் அம்மா குளிச்சிட்ருக்காங்க, நான் யாரையும் உள்ளே அனுமதிக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லி தடுக்கிறாரு குட்டி கணபதி. மகாதேவரும் என்ன சொல்கிறாரு, நான் பார்வதியோட கணவர் தான், நான் வந்து இந்த கைலாய மலையோட அதிபதி, நான் இங்கே வர்றதுக்கு யாரோட அனுமதியும் தேவையில்லை பாலகா, எனக்கு வழி விடு, நான் போய் பார்வதியை பார்க்கணும் அப்படின்னு சொல்கிறாரு மகாதேவர். இல்லை, எங்கள் அம்மா குளிச்சுட்டு வர வரைக்கும் நான் யாரையும் அனுமதிக்க மாட்டேன், எனக்கு நீங்கள் யாருன்னு தெரியாது அப்படின்னு தடுக்கிறாரு மா குட்டி கணபதி. இந்த வாக்குவாதம் ரொம்ப பெருசாயிட்டே போகுது. ஒரு கட்டத்தில் சிவபெருமானுக்கு ரொம்ப கோபம் வந்துடுது. அதனால் தன்னோட திரிசூலத்தால் அந்த பாலகனை தாக்கிடுறாரு. அவரோட தலையும் துண்டாய் கீழே வந்து விழுந்துடுது. குளிச்சு முடிச்சுட்டு வந்த பார்வதிக்கு இந்த நிலைமையை பார்த்தோன்னா பேரதிர்ச்சி ஆயிடுது. யார் என் பாலகனை தாக்கினது அப்படின்னு சொல்லிட்டு அப்பா மை க மகாதேவர் தன் தவத்தை முடிச்சுட்டு வந்திருக்கிறதையும் நடந்ததையும் அங்கே உணர்றாங்க பார்வதி தேவி. அப்பா அங்கே எல்லா தேவர்களும் வராங்க. பிரம்மதேவரே, காக்கும் கடவுளான விஷ்ணுவே, மகாதேவரே, தாம் அனைவரும் மும்மூர்த்திகள் அல்லவா? இங்கிருக்கும் பாலகன் நான் உருவாக்கியவன், இவன் எனது மகன், இவனை போய் என்ன தவறு செய்து விட்டான்? என் நான் தான் இவனை இங்கு காவல் இருக்க சொல்லியிருந்தேன், என் ஆணையை தான் இவன் பின்பற்றி கொண்டிருந்தான். ஆதலால் நான் குளித்து முடித்து வரும் வரைக்கும் கூட மகாதேவருக்கு பொறுமை இல்லையா? என் மகனை இவ்வாறு தாக்கி விட்டீர்களே பிரபுவே என்று வருத்தப்பட்டு அழத் தொடங்கினார். மகாதேவரே, இனி என் மகன் உயிர் பெற்று வரவில்லை என்றால் நானும் இந்த பிரபஞ்சத்தில் இருக்க மாட்டேன் என கோபத்தில் புலம்புகிறார்கள் பார்வதி தேவி. இதை கேட்ட மகாதேவர் மிகவும் மனமுடைந்து போகின்றார். நான் அவ்வாறு நினைக்கவில்லை சகியே, இவன் எமது மகன் என்பதையும் நான் உணரவில்லை. இவன் என்னை தடுக்கிறான் என்ற கோபத்தில் நான் இவ்வாறு செய்துவிட்டேன். அப்படி என்றால் என் மகனுக்கு மீண்டும் உயிர் கொடுங்கள் பிரபுவே அப்படின்னு கேட்குறாங்க பார்வதி. ஆனால் என்னோட திரிசூலத்தால் தாக்கின ஒருத்தருக்கு உயிர் கொடுப்பதா, அது நடவாத காரியம் அப்படின்னு சொல்கிறாரு சிவன். ஆனால் என் மகன் இல்லாத உலகத்தில் நானும் இருக்க மாட்டேன் பிரபுவே அப்படின்னு பார்வதிக்கும் கடுமையான வாக்குவாதம் ஏற்படுது. இதை பார்த்தோன்னே மகாதேவர் தன் தவறை புரிஞ்சுக்கிட்டு தன்னோட சிவகணங்களையும் நந்தியும் கூப்பிட்டு பூலோகத்துக்கு போய் வடக்க எந்த த ஜீவன் தலை வச்சு படுத்திருக்கோ அதோட தலையை எடுத்துட்டு வாங்க, அதோட அம்மா அதுக்கு எதிர் திசையில் தலை வச்சு படுத்திருக்கணும் அப்படின்னு தன் சிவகணங்களுக்கு ஆணையிடுறாரு. சிவபெருமானோட ஆணைப்படி சிவகணங்களும் நந்தியும் பூமிக்கு வந்து நாலா பக்கம் தேடுறாங்க. அப்போ ஒரு யானை குட்டி வடக்க தலை வச்சு படுத்திருக்கு, அதோட அம்மா எதிர் திசையில் தலை வச்சு படுத்திருக்கு. அதனால் அந்த யானை தலையை எடுத்துக்கிட்டு நந்தியும் சிவகணங்களும் கைலாய மலை நோக்கி வராங்க. வந்தவுடனே அந்த யானை தலையை அந்த பாலகனுக்கு பொருத்தி உயிர் தராரு சிவபெருமான். இதை பார்த்தோன்னே பார்வதிக்கு ரொம்ப கவலையாயிடுது. இந்த குழந்தையை யாரும் பரிகசிக்க மாட்டாங்களா பிரபுவே அப்படின்னு சொல்கிறாரு. அப்போ அங்கிருந்த பிரம்மதேவர் ஒரு வரம் தராரு. இனிமேல் இந்த குழந்தை சுபத்தோட அடையாளமாக பூலோகத்தில் வழங்கப்படும். இவன் எல்லாத்துக்கும் இஷ்ட கடவுளாக இருப்பான். இவனுக்கு முதல்ல பூஜை பண்ணிட்டு தான் மற்ற எல்லா கடவுள்களுக்கும் பூஜை பண்ணுவாங்க அப்படின்னு பிரம்மதேவர் வரம் தராரு. சிவபெருமான் இனிமேல் என்னோட கணங்களுக்கு இவன் தான் தளபதி, அதனால் இனிமேல் இவன் கணபதி அப்படிங்கிற பெயரால் போற்றப்படுவான் அப்படின்னு சிவபெருமானும் வரம் தராரு. மகாலட்சுமி சுபத்தோட அடையாளமாக இவன் இனி விளங்குவான். அதனால் சுபம், புத்தி, சித்தி அனைத்திலும் இந்த குட்டி பாலகன் சிறந்து விளங்குவான் அப்படின்னு ஆசீர்வாதம் பண்ணுறாங்க மகாலட்சுமி. ம மகா விஷ்ணுவோ என்ன சொல்கிறாரு அப்படின்னு பார்த்தா, முதல்ல உருவான இவனுக்கு மோதகம்தான் பிரியமான உணவாக இருக்கும். இவன் மக்களோட எல்லா ஆசையையும் நிறைவேற்றக்கூடிய பாலகனாக இருப்பான். எல்லாருக்கும் இஷ்ட கடவுளாகவும் இவன் இருப்பான் அப்படின்னு மகாவிஷ்ணுவும் அந்த குட்டி கணபதிக்கு வரம் தராரு. இப்படி எல்லா தேவர்களும் அவங்களுக்கு வ வரத்தை அள்ளி தராங்க. அன்னையில இருந்து விநாயகர் அப்படிங்கிற பேரோட சரி நம்ம எல்லாரும் அவரை வணங்கிட்டு வரோம். இன்னைக்கு வரைக்கும் கோயிலில் முதல் பூஜையும் யாகத்தில் முதல் பூஜையும் கணபதிக்கு தாங்க. எல்லாரோட இஷ்ட கடவுளும் அவர் தான், சித்தி புத்திக்கும் அவர் தாங்க அதிபதி. நம்ம வருஷ வருஷம் விநாயகர் சதுர்த்தியை கோலாகலமாக கொண்டாடுறோம். எல்லாரும் மண் விநாயகரை வீட்டுக்கு வாங்கிட்டு வந்து எல்லாரும் அவருக்கு பட பிடிச்ச உணவுகளை சமைச்சு எல்லாரும் அவரை வச்சு சிறப்பாக கொண்டாடிட்டு வரோம். இதுதாங்க நம்ம விநாயகர் உருவான கதை.